ஓம் முருகா போற்றி. திருப்புகழ் பாடல் ஐம்பத்தி ஒன்று. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் திருச்செந்தூர். கொங்கைப் பணையில் செம்பொன் செறிவில் கொண்டல் குழலில் கொடிதான. கொன்றைக் கணையொப்பந்த கயலில் கொஞ்சு கிளிஉற்று உறவான. சங்கத் தொனியில் சென்றில் கடையில் சந்திப்ப வரைச் சறுவாதே. சந்தப் படிஉற்று என்றன் தலையில் சந்தப் பதம்வைத்து அருள்வாயே. அங்கப் படைவிட்டு அன்றைப் படுகைக்கு அந்திக் கடலில் கடிதோடா. அந்தப் பொருளில் சந்து தலைஉற்று அஞ்சப் பொருதுற்று ஒழியாதே. செம்கைக் கதிருற் றொன்றக் கடலில் சென்றுஉற்றவர் தற்பொரு ளானாய். சிந்தைக் கனிவைத் தந்தப் பொருளில் செந்தில் குமரப் பெருமாளே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். திருப்புகழைக் கேட்போம் வாழ்வில் பல திருப்பங்களைக் காண்போம். ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ.